இந்த யூனிவர்ஸ் உங்க விஷை கேட்கிறது. ஆனா நீங்க தான் யூனிவர்ஸ் கிட்ட கேட்கவே மாட்டீங்க. நண்பர்களே, உங்க விஷ் நிஜமா ஆகாததுக்கு காரணம் உங்க வாழ்க்கை இல்லை, உங்க ஃப்ரீக்வன்சி தான். மெட்டாஃபிசிக்ஸ் சொல்ற ஒரு ட்ரூத் என்னன்னால், நீங்க எந்த வைப்ரேஷன்ல இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் லைஃப் வந்து உங்களை மேட்ச் பண்ணும். நீங்கள் ஃபியர்ல இருந்தீங்கன்னா ஃபியர் தான் அட்ராக்ட் ஆகும். நீங்கள் லவ்ல இருந்தீங்கன்னா பிளெஸ்ஸிங்ஸ் தான் அட்ராக்ட் ஆகும். யூனிவர்ஸ் ஒரு மிரர் மாதிரி, உங்க மனசு எதை ப்ராட்காஸ்ட் பண்ணுதோ அதையே திரும்ப கொடுக்குற. இரவு படுக்கிறதுக்கு முன் 30 செகண்ட்ஸ் உங்க ஃபியூச்சரை கற்பனை பண்ணுங்க. உங்க விஷ் ஆல்ரெடி நிஜமாச்சு என்று ஃபீல் பண்ணுங்க. அந்த ஃபீலிங்கே யூனிவர்ஸ் இக்னோர் பண்ணாது. Because feeling is the frequency and frequency is the magnet. நான் Dr.prabaHARAN, மெட்டாஃபிசிக்ஸில் PhD செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றும். ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் விஷ் நிஜமாகட்டும்.